ஓம் நம சிவாய நம. அனைவருக்கும் வணக்கம். இங்கு பிறந்த அனைவருமே வந்து சந்தோஷமாக வாழ்வதற்கு, அதாவது சந்தோஷமாக வாழ்ந்து இறைவனை அடைவதற்குத்தான் வந்து நம்ம எல்லாருமே பிறந்திருக்கிறோம். ஆனால் வந்து இங்கே வந்து நம்மளாம் சந்தோஷமாக இருக்கிறோமா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா வந்து கிடையாது. நம்ம வந்து சந்தோஷமாக இருப்பதை விட அதிக நேரம் வந்து சோகத்திலையும் கவலையிலையும் மனதுக்கத்திலையும் தான் வந்து பாதி காலத்தை நம்ம வந்து கழித்து விடுகின்றோம். பாதி காலம் கூட சொல்ல முடியும், இந்த வாழ்க்கையே வந்து துக்கம் சோகத்தில் தான் வந்து கழித்து கொண்டு இருக்கின்றோம். இதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த நிகழ்காலத்தில் வாழ்வது கிடையாது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் இறந்த காலத்தை நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள் அல்லது எதிர்காலத்தை நினைத்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த கணத்தில் நீங்கள் வாழ்வது கிடையாது. நீங்கள் வந்து எதிர்காலத்தை நினைத்து வந்து கவலைப்படும் போது நாளைக்கு என்ன ஆகும், நாளைக்கு என்ன ஆகும்னு தெரியல, நாளைக்கு நடக்கிறது நாளைக்கு நடக்கும்போது பார்த்துக்கலாம். இறந்த காலம், அதாவது நமக்கு ஒரு விஷயங்கள் நடந்தால் அதை வச்சு ஆக இப்படி நடந்துட்டே நடந்துட்டேன்னு அந்த விஷயத்தை பற்றி நினச்சிக்கிட்டு மன வருத்தத்துலேயும், அதை எதிர்காலத்தை நினச்சிக்கிட்டு ஐயோ இப்படி ஆகிடுமோ, இந்த மாதிரி தவறாயிடுமோ, இப்படி ஆகிடுமோ நினச்சிக்கிட்டு மன வருத்தத்துலேயும், அப்போ எதிர்காலத்தையும் இறந்த காலத்தையும் வைத்து நீங்கள் நினைத்து கொண்டே இருக்கும் பொழுது வந்து என்னாகிறது என்றால் உங்களுக்கு அதிகப்படியான துக்கங்கள் மட்டும்தான் வருகிறது. எனக்கு வந்து எதிர்காலத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை, இறந்த காலத்தை பற்றி எனக்கு கவலை இல்லை. எனக்கு இந்த மூமெண்ட், இந்த கணம் இறைவன் எனக்கு கொடுத்திருக்கின்றார், இதை நான் சந்தோஷமாக வாழ்வேன், எதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் என்று எவன் ஒருவன் அவனுடைய ஆணித்தரமான இந்த கணத்தை அவன் வாழத் தொடங்குகிறானோ அப்போது அவன் வாழ்க்கை எதிர்காலம் என்பது சிறப்பாக அமையப்படுகின்றது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இறந்த காலத்தையும் எதிர்காலத்தையும் நினைத்து புரோஜனம் கிடையாது. இந்த கணத்தில் வாழ கற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கை ஒவ்வொரு கணமும் சந்தோஷமாக, ஆனந்தமாக, அற்புதமாக உங்கள் வாழ்க்கை செல்லும் என்று சொல்லி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சிவாய நம.